Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், என்ன கபடி தான், தமிழ் தலைவாஸ் மேட்ச் இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி இல்லை. இன்றைக்கி எல்லாருமே த சென்னையிலேருந்து நொய்டா போயிட்டாங்க. யூபி யூபியோட ஹோம் மேட்சஸ் நடக்க போகுது இன்னிலேருந்து. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்று வச்சாங்க. அதில் ஸ்பெஷலாக பர்தீப் நர்வாலுக்கு ஏன் நீ சான்ஸ் தர மாட்டேங்கிறன்னு தான் கேள்வி. கோச் அவர் என்ன பதில் சொன்னார், பர்தீப் என்ன சொன்னார்ன்ற பற்றின வீடியோ தான். நிறைய பேர் கேட்டாங்க, டக்குன்னு ட்ரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். இன்றைக்கி யூபி மேட்ச், யூபியில் மேட்சஸ் ஸ்டார்ட் ஆகுது. நாலு மேட்ச் விளையாட போகிறாங்க யூபி தான் இந்த கிரவுண்டில் நொய்டா. ஃபஸ்ட்டு மேட்ச்சு பெங்களூர் புல்ஸுக்குள்ளே ஈவினிங், அது அப்புறம் பார்ப்போம். இப்போ அவங்க கரண்ட் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பாயிண்டில் பத்தாவது ரேங்க், நமக்கு மேலே இருக்காங்க. பின்னாடி தெலுங்கு, மேலே யூபி தான். ஐயா நான் ரெண்டு ஜெயிச்சிட்டாங்க, நாலு தோத்தாங்க, ஒரு டை. அவங்களோட so far performance pathetic performance தான். அவங்க கோச் வந்து ஜஸ்வீர் சிங், அவர் வந்து பிகேஎல் சிக்ஸ்லேருந்து அவங்க கூட இருக்கார். பிகேஎல் சிக்ஸ்லேருந்து எல்லா டோர்னமெண்ட்டும் பிளே ஆஃப் போனாங்க. இப்போ இதை நடக்கிறத பார்த்தா போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். போகாத மாதிரி தான் தெரியுது. அதனால தான் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். மூணு பேர் வந்திருந்தாங்க. அவங்க கோச்சு பர்தீப் நர்வால் அண்ட் சுரேந்தர் கில். ஏன்னா அவர் தான் அவர் லீடிங் பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்காரு சுரேந்தர் கில், அதனால் அவர் வந்திருந்தார். மூணு பேரும் கேள்வி கேட்டாங்க, கடகடன்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு சுரேந்தர் கில்ல கேட்டாங்க, நான் நீ தான் நீங்கள் தான் டீம் மெயின் ரைடர் பேருக்கு ஏன் எப்படி இருக்கு அப்படின்னாங்க. ஏன்னா எப்போதுமே பர்தீப் நர்வால் தானே மெயின் ரைடராக இருப்பார். ஏன்னா இவர் தான் ஜாஸ்தி பாயிண்ட் எடுத்திருக்காரு, நாலு சூப்பர் டென் எடுத்திருக்காரு. பர்தீப் நர்வால் மொத்தமே நாற்பத்தி மூணு பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு, ரெண்டே ரெண்டு சூப்பர் டென் தான். அவரோட கான்டெம்பரரி பிளேயர் பவன் ஷெராவத் ஆறு சூப்பர் டென்னு, நவீன் எக்ஸ்பிரஸ் அஞ்சு சூப்பர் டென்னு, இவர் மட்டும் ரெண்டு, கம்மியான பர்ஃபார்மன்ஸ் தான். சுரேந்தர் கில்ல கேட்டப்போ சொன்னாங்க, நான் நான் வந்து நல்லா தான் விளையாடும் போது, நாங்கள் யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் சான்ஸ் கொடுப்பாரு கோச்சு. நான் நல்லா விளையாடும் போது பர்தீப் நர்வால் ச சப்போர்ட் ரைடரு, பர்தீப் நல்லா விளையாடும் போது நான் சப்போர்ட் ரைடரு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். எண்டு மொமெண்ட்டில் கடைசி நேரத்தில் தான் கேட்ச் அவுட் ஆகிட்டோம் நாங்கள். நிறைய பேர் கேட்ச் பிடிச்சிட்டாங்க எங்கள் காலை, ரைடர் எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க அவங்க ரைடர், அதனால தான் இந்த அளவுக்கு தோத்துட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. கோச்சுக்கு வரோம், அவர் தானே மெயின். கோச்சை கேட்டாங்க, என்னப்பா பர்தீப் நர்வாலுக்கு நிறையா ரைடு கொடுக்க மாட்டீங்களா ஏன்? ஸ்ட்ரைட்டாகவே கேள்வி அதான். அவர் சொன்னார், ஆ நானும் பார்த்தேன் சோஷியல் மீடியாவில் பர்தீப் நர்வாலுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்குது, எல்லாம் கோவமாக இருக்காங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், மேட்ச் வேறு சோஷியல் மீடியா வேறன்ட்டார். அப்படி ஆமாம், எதிர் டீமில் எந்த சைடு வீக்கு, எந்த பக்கம் வீக்காக இருக்கான்னு பார்த்து தான் நான் அனுப்ப முடியும் ரைடரை. ஜெய்ப்பூருக்கு எதிராக நிறைய அமிச்சேன் பர்தீப் நர்வாலை. ஜெய்ப்பூர் மேட்ச்சில் வந்து நிறையா தான் ரைடு கொடுத்தேன். ஆனால் குஜராத் மேட்ச்சில் சுரேந்தர் கில்லுக்கு நிறையா ரைடு கொடுத்தேன். ஏன்னா எதிர வந்து ரைட் சைடு வீக்கு அப்படின்னாங்க. இது எனக்கு புரியவே இல்லை இந்த logic. Good player is a good player, specially இந்த மாதிரி கேலிபர் உள்ளவங்களுக்குலாம். ஸோ அதனால தான் நான் வந்து அவங்கள அமிச்சேன். அண்ட் டீம் எது தேவையோ அதுபடி தான் நான் யூட்டிலைஸ் பண்ணுறேன்றாரு. பார்ஷாலிட்டிலாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி சொன்னார். எதிர் டீம் பார்க்கணும். அப்புறம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, இப்போ ஹோம் லெக் ஸ்டார்ட் ஆகுது இன்றைக்கின்னாங்க. இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? பதில் சொன்னார், அவர் டீம் பேலன்ஸ்டு டீம்னார். அப்புறம் ஏன் பத்தாவது நம்பர் இருக்காங்க தெரியல. Our team balanced will play well. இதுவரை எஸ் டிசப்பாயிண்டிங் தான் இது வரைக்கும் விளையாண்டது. பட் இனிமேல் பாருங்க, சின்ன சின்ன இன்ஜுரி இருந்தது எங்கள் பிளேயருக்கு.
இனிமேல் பாருங்கள், செட் ஆகிட்டாங்க எல்லாரும், எல்லாருமே ஃபிட்டு, இனிமேல் ஹோம் லெக்கில் நாங்கள் நல்லா விளையாட ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு கொஞ்சம் பட்டும் படாமலும் பூசியும் பூசாமலும் டிப்ளமேட்டிக்காக சொன்னார் அவர். கேள்வி, ஏன் நீ பர்தீப் நர்வாலுக்கு சான்ஸ் தரல? அவர் வேற என்ன மாதிரி ரைட் ரைடர் லெஃப்ட் ரைடர் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். கேள்வி முக்கியமான நம்மளுக்கு வருவோம். பர்தீப் நர்வால் என்ன சொன்னாங்கன்னு. பர்தீப் நர்வால் கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருந்தார் அந்த விஷுவலில் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். என்னப்பா what is your opinion, உங்களுக்கு ஏன் அவ்வளோ ரேட்டு தர்றது இல்லைன்னு வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சின மாதிரி அவரை கேட்டாங்க. அவர் சிரிச்சுக்கிட்ட டிபெண்டிங் ஆன் the match, மேட்சுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அண்ட் நான் நல்லா விளையாடும் போது எனக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தாரு, நல்லா விளையாடினா நிறைய சான்ஸ் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொன்னார். இது என்ன பதில் தெரியல, இல்லை இப்படி தான் சொல்லணும்னு சொன்னாங்களான்னு தெரியல. ஜோக்ஸ் அப்பார்ட், இதுதான் ஒரே ஒரு கேள்வி தான் பதில் சொன்னார். அவர் வேறு ஏதோ அந்த தண்ணி பாட்டில் வச்சுட்டு இப்படியே உருட்டி விளையாடிட்டே இருந்தார் அதில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். பார்க்குறேன் போய் பாருங்கள், யூடியூப் சேனலில் இருக்குது, அஃபிஷியல் யூடியூப் சேனலில். எனிவே, இதுதான் பர்தீப் நர்வால் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். ஏன் பர்தீப் நர்வாலை ஜாஸ்தி யூஸ் பண்ணலன்றதுக்கு ஒரு நொண்டி சமாதானம் ஒன்று சொன்னார் கோச்சு. அது உங்களை முன்னாடி சொல்லிட்டேன். இந்த சமாதானம் ஏ ஏற்கக்கூடியதா இல்லையான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஃபேன்ஸ் உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.